Audio 36, soul's Journey, voice Chandrakala. படைப்பாற்றல். படைப்பாற்றலால் மட்டும்தான் ஆன்மாக்கள் முன்னேற்றம் அடைவது. எந்த ஆன்மாக்கள் ஆனாலும் அந்த படைப்பாற்றலோட அந்த பிரத்யேக பலன்தான் அதோட சிருஷ்டி. எல்லா ஆன்மாக்களும் படைப்பாற்றலோட அந்த பிரத்யேகமான சிருஷ்டி அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மாக்கள் ஆன்மாக்களால் தான் உருவாக்கப்படுவது. இந்த உருவாக்கத்துல சமயமும் சந்தர்ப்பம் அப்படின்றது எதுவும் கிடையாது. மூல சைத்தன்யத்தால சிருஷ்டிக்கப்படுவதுதான் இந்த ஆன்மாக்களின் மழை. இப்போ மழை துளியிலிருந்து, சாரி, மழையிலேருந்து எத்தனை துளிகள் அப்படின்றது வருதோ அதே மாதிரி மூல சைத்தன்யத்திலேருந்து ஆன்மாக்கள் மழை துளி போல ஒவ்வொரு நொடியும் பிறப்பு அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கு. இது நிரந்தரமாக வரக்கூடிய மழை அப்படின்னா அந்த ஆன்மாக்களின் மழை நிரந்தரமாக நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு சைட் பார்க்கும்போது புது புது லோகங்கள், புது புது தலங்களும் உருவாக்கப்படுது. இந்த மூல பிரகிருதி அப்படின்னு சொல்றோம். இதன் மூலமாக சிருஷ்டி, இந்த லோகங்கள் எல்லாமே சிருஷ்டி ஆகப்படுது. இது ஒரு நிரந்தரமான விரிவடையும் விஸ்வம். இது ஒரு நிரந்தரமாக விரிவடையும் சிருஷ்டி. இது ஒரு நிரந்தரமாக விரிவடையும் ஜீவாத்மாக்களின் எண்ணிக்கை. ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னுடைய படைப்பாற்றலால் தான் அந்த கர்ப்பத்திலேருந்து பிறக்கின்றது. அதனால இந்த படைப்பாற்றல், அந்த நிரந்தரமான சிருஷ்டி, இது எல்லாமே ஒரு உற்சாகமாக ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு ஆன்மாவிலேருந்து நடக்கின்ற ஒரு அற்புதமான லட்சணங்கள். அந்த ஆன்மாவோட முக்கியமான லட்சணம் சொல்லலாம், ஒரு கிரேட்டஸ்ட் ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். அந்த உற்சாகத்தோட ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த படைப்பாற்றலால புதுமையான ஆன்மாக்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அதுவும் மழை போல ஒவ்வொரு நொடியும் உருவாக்கம் நடந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு ஆன்மா கிட்டையும் அற்புதமான படைப்பாற்றல் இருக்கு. இந்த படைப்பாற்றலால ஒவ்வொரு ஆன்மாவும் கூட புதுமையான பலவிதமான ஆன்மாக்களை உருவாக்குது, அதுவும் உற்சாகத்தோட உருவாக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பயணம் தொடரும்.